நவகிரக பீடைகளால் ரொம்ப கஷ்டப்படுறோம், எனக்கு இந்த கிரகம் பிரச்சனை அந்த கிரகம் பிரச்சனை அப்படின்றவங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம். பல வர்ணங்களில் சிற்பி கிடைக்கும். இந்த சிற்பிகள் மஞ்சளில் இருக்குது, சிவப்பில் இருக்குது, பச்சையில் இருக்குது, எல்லா நிறங்கள்லையும் இருக்குது. இதில் சில பல வர்ணங்கள் உள்ள சிப்பி கிடைச்சா போதும், அல்லது கலந்து கலவையாக இருக்கும். இந்த கலவையான கலரில் உள்ளவர்களை எடுத்து இதை நீங்கள் இடித்து போட்டுட்டு வரணும். இப்போ ஒரு நாலஞ்சு சங்கு பல வர்ணங்களை எடுத்து ஒன்று பின்னால் ஒன்று ஒரு கல்லையோ ஒரு ஆயுதத்தை கொண்டோ அதை இடித்து இதை தூரம் எரிஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். இது மூலமாக உங்களுக்கு கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் பயந்தாலும் கூட சரி, இது எல்லாத்துக்கும் இது ஒரே பரிகாரம், எல்லாத்துக்கும் தீர்வு தரும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீங்கள் ஜோதிடராக அரிய வாய்ப்பு. மகா ஜோதிஷ் avrsathishkumar நடத்தும் உயர்நிலை நேரடி ஜோதிட வகுப்பு மே 17 முதல் ஆரம்பம். உடனே உங்கள் இருக்கைகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். தொடர்புக்கு 9789073669.